புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பேரூராட்சி ஊராட்சி ஒன்றியத்தினுடைய தலைநகராகவும் தாலுகா தலைநகராகவும் இருக்கிறது. இந்த பொன்னமராவதியை சுற்றிலும் நாற்பத்தி ரெண்டு ஊராட்சிகள், கிராம ஊராட்சிகள் இருக்கிறது. அந்த பகுதியிலே வாழுகிற ஏழை எளிய விவசாய குடும்பத்தை சார்ந்த, நடுத்தர குடும்பத்தை சார்ந்த மாணவ செல்வங்கள் தொழிற்கல்வி கற்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பகுதியிலே ஒரு தொழிற்கல்வி பயிற்சி மையம் கிடையாது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்கிற வைர வரிகளை மெய்ப்பிக்கும் பொருட்டு இந்த பகுதி மக்கள் ஒரு தொழிற்கல்வி பயில வேண்டும் என்று சொன்னால் புதுக்கோட்டைக்கோ திருச்சிக்கோ செல்ல வேண்டிய அவல சூழ்நிலை இருக்கிறது. இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இந்த கோரிக்கை இருக்கிறது. ஒரு தொழிலை இந்த பகுதி மக்கள் கற்றுக்கொண்டார்களே ஆனால் இந்த பகுதி ஒரு தொழில் வளமிக்க பகுதியாக மாறும். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய கிராமத்து மக்கள் தொழில் வளர்ச்சியிலே தங்களை மேன்மையடைய செய்வார்கள். விவசாயம் மட்டுமல்லாமல் தொழிலும் மேன்மையடைய, இந்த பகுதி மேன்மையடைய, இந்த பகுதி மக்கள் தொழிற்கல்வி கற்க, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய கிராமத்து மக்கள் அரசு தருகிற தொழில் பயிற்சியிலே படிக்கிற அர மாணவர்களுக்கு அரசு தருகிற நலத்திட்டங்களை மாணவர்கள் பெறுவதற்கு இந்த பகுதியில் பொன்னமராவதியில், குறிப்பாக பொன்னமராவதியில் ஒரு தொழில் பயிற்சி மையம் அரசு தொடங்க வேண்டும் என்பதை இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக தமிழ்நாடு அரசுக்கு நான் முன்வைக்கிறேன். ராமச்சந்திரன், தமிழ்ச்செம்மல் விருதாளர், திருக்களம்பூர்.